இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த ஆண்டின் பொது காலத்தின் 7வது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். அமெரிக்காவில மினசோட்டால செயின்ட் பால்ஸ் மினியாபோலிஸ் அப்படின்ற ஒரு இடத்துல ஆர்ச் பிஷப்பா இருந்த ஆயர் மீது, பால் டெட்லி என்ற ஆயர் மீது 2 பெண்கள் வேண்டுமென்றே அபாண்டமாக பாலியல் தொல்லை கொடுத்தார் என்று குற்றம் சாட்டினார். அந்த அதே வருடத்திலேயே ஒரு 11 வயது சிறுவனை அபியூஸ் செய்ததாக ஒரு பேரண்ட்ஸ் அவர் மீது ஒரு குற்றம் சுமத்தினார்கள். இவர் அந்த குற்றத்தை எதிர்த்தார். இந்த குற்றத்தை நான் செய்யல, நான் எனக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு எத்தனையோ முறை சொல்லி பார்த்தார், கேட்கவில்லை. கேஸானது 9 மாதங்கள் அவர் தண்டனை அனுபவிக்க வேண்டியிருந்தது. அந்த 9 மாதமும் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். ஆண்டவர், ஏன் இப்படி அபாண்டமா என் மேல பழி போடணும்? நான் யாருக்கு அப்படி துரோகம் பண்ணலையே, எந்த பாலியல் தொந்தரவும் எந்த பெண்களுக்கும் எதிராக கொடுக்கலையே, எந்த ஒரு சிறுவனையும் அபியூஸ் பண்ணவே இல்லையே, நான் அப்படி எதுவும் செய்யலையே, செய்யாத குற்றத்திற்கு நான் ஏன் இதை தண்டனை அனுபவிக்க வேண்டும்? தயவு செய்து கடவுளே, இந்த பிள்ளைகளை மன்னியும், ஏன் செய்யறாங்கன்னு எனக்கு தெரியல, இந்த பிள்ளைகளுக்கு மாற்றத்தை தாரும் என்று அவர்களுக்காக ஜெபித்தார். தன்னை டிஃபெண்ட் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணல அதிகம். தன்னை இப்படி அபாண்டமா சொல்லிட்டாங்களே, அவங்களை எப்படி எதிர்க்கிறது, அவங்களை எப்படி தாக்குறது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு காரியத்திலும் அவர் ஈடுபடவில்லை. அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று ஜெபித்தார். அவர்களை மன்னித்தார். அந்த 9 மாதத்தின் இறுதியில் அவர்கள் அந்த எந்த 2 பெண்கள் பாலியல் தொல்லை என்று புகார் கொடுத்தார்களோ அவர்களே சரணடைந்தார்கள். இல்ல, நாங்க தவறுதலா சொல்லிட்டோம், இது மற்றவருடைய தூண்டுதலா சொல்லிட்டோம் என்று அவர்களே சொன்னார்கள். அதே போல அந்த சிறுவனுடைய பெற்றோரும் அவர்களும் மன்னிப்பு கேட்டார்கள். அவருடைய ஜெபம் அவர்களை மாற்றியது, அவர்களுடைய தவறை அவர்களை உணரச் செய்தது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தங்கள் மீது இகழ்ந்து பேசியவர்களையும் மன்னிப்பதற்கு முன்வந்தவர் தான் ஆர்ச் பிஷப் பால் டெட்லி. இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய லூக்கா நற்செய்தி அதிகாரம் 6 இறை வார்த்தை 27 38 வரை பார்க்கிறோம். ஆண்டவர் நம்மிடம் பல காரியங்களை பற்றி போதிக்கின்றார். குறிப்பாக உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று ஆண்டவர் இந்த கட்டளைகளை கொடுக்க ரொம்ப ரிஸ்க், ரொம்ப கஷ்டமான காரியம். பகைவர்களை வெறுப்பதும் அது ரொம்ப இயல்பு, ஈஸியா வந்துடும். பகைவர்களை விரட்டி அடிப்பதும் ரொம்ப சாதாரண காரியம் நமக்கு. ஆனால் பகைவர்களை அன்பு செய்வது, அவர்களுக்கு நன்மை செய்யறது, அவர்களுக்கு ஆசி கூறுறது, இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுவது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான காரியமாக தோன்றுகிறது. ரிவெஞ்ச் அப்படின்றது பழிக்கு பழி வாங்குறது அப்படின்னு தீர்வாக முடியுமா? ஒருபோதும் தீர்வாகாது. நம் வாழ்க்கையில் அது மிகப்பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்துதான் கொடுக்கும். அது நம் மனதிற்கு, உள்ளத்திற்கு மனதிற்கும் அமைதியை கொடுக்காது. அப்போ ஒருத்தருக்கு பழிக்கு பழி வாங்குறோம், அவரை பழி வாங்க நினைக்கிறோம் அப்படின்னு செய்யறோம் அப்படின்னு சொன்னா அந்த காரியம் ஒருபோதும் நமக்கு பலன் கொடுக்காது, அவர்களுக்கும் அந்த பலனை கொடுக்காது. நம்ம எதுக்காக பழி வாங்க நினைக்கிறோம்? அப்பாடா, நான் திட்டி தீர்த்துட்டேன், அவங்கள ஒரு வழி பண்ணிட்டேன், அவங்கள எப்படியாவது ஒரு இது பண்ணிட்டேன் அப்படின்னா நிம்மதியா இருந்துட முடியுமா? கண்டிப்பா நிம்மதியா இருக்க முடியாது. அந்த நிம்மதி என்பது நமக்கு கிடைக்காமலே போய்விடும். அப்ப நிம்மதி கிடைப்பதற்கு ஆண்டவர் சொல்லுகிற வழிமுறைதான், நன்மை செய்யுங்கள். அதான் திருவள்ளுவர் அருமையா சொல்றாரு, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிட. அதாவது நன்மை செய்யறது சாதாரண செய்யறது இல்ல, நமக்கு துரோகம் செஞ்சவன் அவன் வெட்கப்படுற அளவுக்கு அவனுக்கு ஒரு நன்மையை செய்வது. அதுதான் நம் வாழ்க்கையில நாம செய்யணும் என்று கடவுள் எதிர்பார்க்கிறார். ஆசி கூறுவது என்பது என்ன? ஆசி கூறுவது என்பது அவங்களுக்கு வந்து நீங்க நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஆசி கூற முடியுமா? இல்ல. அவர்களை நம் பகைவர்களாக நினைப்பவர்களை பற்றி பேசாம இருக்கிறது, நல்ல விதமாக பேசுவது. யாராவது வந்து நம்மளை தூண்டி எழுப்பினாலும் பாருவே அவன் இப்படி பண்ணிட்டான், இப்படி உனக்கு எதிராக பண்ணிட்டான், இந்த மாதிரி செய்துட்டான் அப்படின்னு எனக்கு தெரியும், அவன் பண்ண துரோகத்தை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படி இப்படின்னு நம்ம பிறரிடம் பேசுவதை விட, அதெல்லாம் மறந்துட்டீங்க, அதெல்லாம் மன்னிச்சிட்டேன், அவர் இப்ப எல்லாம் இருக்கிறது இல்ல, முன்னால ஒரு காலத்துல அப்படி இருந்தாரு, இப்ப அவரெல்லாம் மாறிட்டாரு அப்படின்னு எந்த அளவுக்கு நம்ம அவர்களை பற்றி பெருமையாக பேச ஆரம்பிக்கிறோம், அதுதான் அவர்களுக்கு நாம் கொடுக்கிற ஆசி. ஆண்டவர் அடுத்து சொல்றாரு, இறைவனிடம் அவர்களுக்காக வேண்டுங்கள். எப்படி நாம ஜெபம் செய்வது? புனிதர்கள் அத்துணை பேரும் இறைவனிடம் வேண்டினார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தனக்கு துரோகம் செய்தல், ஆண்டவர் இவர்கள் என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், மன்னியும் அப்படின்னார். கடவுளிடம் வேண்டினார். இந்த மனிதர்கள்ட்ட போய் மன்னிங்க அப்பா, அவங்கள மன்னிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு கடவுள் சொல்லல, நேரடியாக கடவுளிடம் வேண்டினார். புனித ஸ்டீபன் அவர் முதல் மறைசாட்சியாக இந்த திருச்சபையில் மரித்த புனித ஸ்டீபன் அவரும் அதைத்தான் செய்தார். கடவுளை இவர் என்ன செய்யறாங்கன்னே தெரியல, இவர்களை மன்னியும்படி கடவுள் பாதம் ஒப்பு கொடுத்தார். இவர்கள் செய்த பாவத்தை கடவுள் பாதத்தில் ஒப்பு கொடுத்தார். அப்ப நம் வாழ்க்கையிலும் கூட பிறர் நமக்கு எதிராக செய்கின்ற பாவங்களை நாம் எப்படி கடவுள் பாதத்தில் ஒப்புக் கொடுக்க முடியும்? அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் சொல்வது என்பது மிகப்பெரிய ஒரு காரியம். செய்ய முடியுமா? நன்மை செய்ய முடியுமா? ஆசி வழங்க முடியுமா? இறைவனிடம் இவர்களுக்காக வேண்ட முடியும். யாருக்காக? பகைவர்களுக்காக, வெறுப்போருக்காக, சபிப்போருக்காக, நமக்கு துரோகம் செய்பவர்களுக்காக, இவர்களுக்காக இதை செய்ய முடியுமா அப்படின்றார். மனிதனுடைய இயல்பு என்ன? நன்மை செய்யறவங்களுக்கு நன்மை செய்வோம். நாங்களாம் ரொம்ப கத்தோலிக் கிறிஸ்தவர்கள், நல்ல ஒரு கிறிஸ்டியன்ஸ், நான்லாம் நல்ல ஒரு மனுஷன்பா அப்படின்னு எப்படி சொல்லுவோம்? நன்மை செய்யறவங்களுக்கு நல்லது செஞ்சுட்டே போயிட்டு இருப்போம்ப்பா. என்னப்பா சிரிக்கிறவங்களுக்கு நான் சிரிப்பேன், எனக்கு உதவி செய்யறவங்களுக்கு நான் உதவி செய்வேன், என் மீது இறக்கப்படுறவங்களுக்கு நான் இறக்கப்படுவேன், அல்லது எனக்கு அன்பு செய்யறவங்களுக்கு நான் அன்பு செய்வேன். நம்மெல்லாம் ஆண்டவர் பார்த்து என்ன சொல்றார் தெரியுமா? நம்மெல்லாம் பாவிகள் அப்படின்றார். இப்படி செய்பவர்கள் எல்லோரும் பாவிகள் அப்படின்றார். ஏன்னா உங்களுக்கு நன்மை செய்பவர்களுக்கே நீங்கள் நன்மை செய்து வந்தால் அதனால் வர்ற பயன் என்ன? பாவிகளும் அப்படித்தானே செய்யறாங்க. அப்ப நீங்க என்ன வித்தியாசத்தை கண்டீங்க? அப்போ நீங்க என்ன செய்யணும்? நீங்க நன்மை செய்யறவர்களுக்கு நன்மை செய்யறது இல்ல, அதை கடந்து ஏதாவது நம்ம செய்ய முடியுமா அப்படின்னு செய்ய முடியுமா என்று சிந்தித்து பார்ப்பதில் தான் வாழ்க்கையின் அர்த்தம் இருக்கிறது என்று ஆண்டவர் இயேசு என்று படிப்பினையாக நமக்கு தருகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடமிடம் வேண்டுவதெல்லாம் நீங்கள் உங்கள் பகைவரிடம் அன்பு செலுத்துங்கள், நன்மை செய்யுங்கள், திரும்ப கிடைக்கும் என எதிர்பார்க்காமல் செய்யுங்கள் அப்படின்றார். அப்ப எதிர்பார்ப்பது என்பது என் ஆண்டவர் நம்மள்ட்ட பல நேரத்துல என்ன எதிர்பார்க்கிறோம்?
நாம ஒருத்தர் அன்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா அவங்க எனக்கு அன்பு செய்யணும். நாங்க மன்னிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க எனக்கு மன்னிக்கணும். நாம இரக்கம் காட்டினா அவங்க இரக்கம் காட்டணும். நாம சிரிச்சா அவங்க சிரிக்கணும். ஆனா சிரிக்க கூட மாட்டான் இந்த மனுஷனாவே, இவன் இனிமே பாரு, இவனுக்கெல்லாம் குட் மார்னிங் கூட நான் சொல்ல மாட்டேன், இதெல்லாம் ஒரு ஆளு, இவனை பார்த்து நான் ஒரு குட் மார்னிங் சொல்றேன், எனக்குன்னு போறேன், மதிக்க மாட்டேறான் அப்படி நமக்கு உள்ளத்துல ஒரு கோபம் வரும். இல்ல, ஆண்டவர் சொல்றது என்ன, அவங்க செய்ய மாட்டாங்கய்யா, திரும்ப கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு செய்யாத. நீ அன்பு செய்யற, நீ அன்பு செஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட இருந்து உனக்கு திரும்ப கிடைக்கும்னு எதிர்பார்க்காத. நீ மன்னிக்கிற, அவங்க உன்னை மன்னிக்கிறாங்களான்னு எதிர்பார்க்காத. வேண்டாம், விட்டுரு. நீ இரக்கம் செஞ்சுக்கிட்டே இரு, இரக்கம் காட்டிக்கிட்டே இரு, உன்னுடைய இரக்கத்தை ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டே இரு. அவங்க திரும்ப செய்வாங்க அப்படின்னா எதிர்பார்க்காத. அது இல்ல, அவங்க கொடுக்க மாட்டாங்க, தெரியும், அவங்க கெட்டவங்க தான், நீங்க நல்லவங்க இல்ல, நீங்க நல்ல காரியத்தை செய்யறவங்க இல்ல. அப்ப நாம் நல்லவற்றையே செய்து கொண்டிருக்க வேண்டும். அவங்கள்ட்ட இருந்து கிடைக்காது. அவங்க எப்படிப்பட்டவங்க, ஏப்பா இவங்க என்ன திரும்ப திரும்ப கெட்டதை செய்யறாங்க, இவங்க திருந்தவே மாட்டாங்களா, இவங்க அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பாங்களா, இவங்க கேவலப்படுத்திட்டே இருப்பாங்களா, இவங்களுக்கு இதுக்கு நான் நல்லது செய்யணும்? இல்ல, நாம் நல்லதை செய்து கொண்டே இருப்போம். அதான் கடவுளுடைய பார்வை, அதான் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு இருக்கின்ற ஒரு ஆசீர்வாதம். அதானே கடவுள் சொல்றாரு, இதை நீங்க கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் மிகப்பெரியதா இருக்கும் அப்படின்றாரு. அதான் ஆண்டவர் சொல்றாரு, எந்த அளவையால் நீங்கள் அளக்கிறீர்களோ அதே அளவையால் நானும் உங்களுக்கும் அளப்பேன், கொடுக்கப்படும் அப்படின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் அளவு கடந்த விதத்தில் நமக்கு எதிர்பார்க்காம அன்பு செய்து கொண்டே இருப்போம். நமக்கு அன்பு கிடைக்காது, அன்பு செய்து கொண்டே இருப்போம். மன்னிப்பு கிடைக்காது, ஆனா மன்னித்து கொண்டே இருப்போம். இரக்கம் ஒருபோதும் கிடைக்காது, ஆனால் இரக்கப்பட்டு கொண்டே இருப்போம். நாம் ஒருபோதும் சிரிச்சா அவங்க பதில் கூட சிரிக்க மாட்டாங்க, சிரிப்போம், மகிழ்ச்சி அடைவோம். உதவி செய்து கொண்டே இருப்போம். உதவி கிடைக்காது நல்லாவே தெரியும், செய்து கொண்டே இருப்போம். இதெல்லாம் நாம் செய்கிற உதவி கடவுளுக்கே செய்கிற உதவியாக, கடவுள் நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதமாக, அளவு கடந்த விதத்தில் கடவுள் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க. அதான் நீ எந்த அளவையால் கொடுக்கிறாய் அதே அளவையால் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நம்ம அளவுக்கு மீறி நம்ம கொடுக்கிறோம், திரும்பி எதிர்பார்த்து கொடுக்கல, நம்ம ரிட்டர்ன் கிடைக்கும் நினைச்சு கொடுக்கல, இதெல்லாம் அவங்க திரும்ப செய்வாங்க நினைச்சு கொடுக்கல. நாம் அளவு கடந்து கொடுக்கிறோம், கடவுள் ஆசீர்வாதத்தையும் அளவு கடந்து கொடுப்பார். நாம் அளவு கடந்து மன்னிக்கிறோம், கடவுளும் அதே அளவில் நமக்கு மிகப்பெரிய, நம் வாழ்விற்கு ஒரு மிகப்பெரிய மன்னிப்பை கொடுப்பார். நாமும் அளவு கடந்து பிறர் மீது இரக்கப்படுவோம், அதே இரக்கத்தை கடவுள் நம் மீதும் காட்டுவார். அப்ப கடவுளிடமிருந்து வருகின்ற ஆசீர்வாதம் மிகப்பெரிய. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம் வாழ்க்கையில் ஆண்டவர் எதிர்பார்ப்பது எல்லாமே பகைவர்களை எந்த அளவு அன்பு செய்கிறோம், இரக்கப்படுகிறோம், அவர்களுக்காக ஜெபிக்கிறோம், அவர்களுக்கு நன்மை செய்கிறோம். அவர்கள் நமக்கு துரோகமே செய்தாலும், அவர்கள் நமக்கு வேண்டாத காரியங்களே செய்தாலும், நாம் எந்த அளவுக்கு நல்லவர்களாய் இருக்கிறோம் அதை பொறுத்து கடவுள் நமக்கே ஆசீர்வாதங்களை தருவார் என்ற நாளில் சொல்லுகிற வார்த்தைகளாக பார்ப்போம், சிந்திப்போம், ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம், இறை அருளுக்காக வேண்டுவோம், வலிமை பெறுவதற்காக வேண்டும். ஆண்டவரே, இதெல்லாம் சாதாரண காரியம் அல்ல, உமது வல்லமையால் மட்டுமே செய்ய முடியும், உமது ஆவியின் பலத்தால் மட்டுமே செய்ய முடியும் என்ற ஆவியின் பலம் கேட்டு ஜெபிப்போம். இறைவன் கண்டிப்பாக நம்மை, நம் வாழ்வை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.